செங்குளவி வீட்டுக்குள் வந்தால் நல்லதா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. செங்குளவி வீட்டிற்குள் வந்தால் துஷ்ட தேவதைகள் விலகி அதிர்ஷ்ட தேவதைகள் உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தங்க. பணம் அதிர்ஷ்ட மழையாக உங்களுக்கு வந்து பொழிய போகுதுன்னு அர்த்தங்க. அதே செங்குளவி உங்கள் வீட்டில் கூடு கட்டினால் அந்த வருடத்தில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். ஊரின் மத்தியில் வீடு வாங்கக்கூடிய யோகா அமைப்புகள் முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே போல் கருங்குளவி உங்கள் வீட்டில் வீடு க கூடு கட்டினால் துர்சக்திகள் நடக்கும். கருங்குளவி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வட்டமிட்டுங்க, ஏதோ ஒரு செவத்தில் மோதில் கதவுல மோதி கீழே விழுந்து செத்து போயிடுங்க. அந்த ரீங்க அந்த ரீங்கார சவுண்டுகள் கொடுக்கக்கூடாதுங்க. நண்பர்கள் அல்லது அப்பா வழியில் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்குங்க. கெட்டது நடக்கும், கெட்ட விஷயங்கள் நடக்கும். இருக்கும் அந்த வண்டு ஏதாவது ஒரு சூற்றில் மோதி இறந்து விட்டால் உங்கள் எதிரிகள் சூழ்ச்சிகள் உங்களை வந்து செய்திருக்கிறாங்கன்னு அர்த்தங்க. ஒரு கருங்குழவி வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே ஒயின்னு ரீங்கார சவுண்டுகள் இட்டு ஒரு செவுத்துல மோதி கீழே விழுந்துருச்சுன்னா எதிரிகள் சூழ்ச்சிகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சு போட்டிங்கன்னு அர்த்தங்க. அந்த வண்டு அந்த சூழ்ச்சியை முறியடிச்சு போட்டு அது அங்கேயே செத்து போயிடுங்க. ஸோ இதுதான் ஒரு நிலைகள். கருவண்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு போனாலும் இந்த மாதிரி வந்து முட்டி மோதாமல் இருக்காமல் கருவண்டு அடிக்கடி வந்துட்டு போனால் ஏதோ ஒரு துர் சம்பவங்கள் அந்த வீட்டில் நடக்கிற வாய்ப்புகள் கொடுக்குங்க. கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.